எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வீட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வீட்டில் உள்ள பொருளே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்க, இதுதான் வந்து படி. இது பசங்க யூனிஃபார்ம்லாம் துவைச்சி போட்டிருக்கிறேன். இது வந்து கீழே விழுந்துட்டான். வாங்க வீட்டுக்கு ஃபஸ்ட்டு அங்கேருந்து படிக்கட்டுலேருந்து வந்தோடனே வீட்டுக்கு ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரண்டை இலை, ஓம இலை, கத்தாழை செடி இதை தான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வாங்க உள்ளே வந்து பார்க்கலாம். இது வந்து மேலே படிக்கட்டு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மேலே வந்து தண்ணி டேங்க் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து நான் லாக் போட்டு இதை போட்டு பூட்டிடுவேன். இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். ஏற்கனவே காமிச்சிருக்கிறேன், இப்போ கொஞ்சம் கலர் கொடுத்ததுனால மறுபடியும் காமிக்கிறேன். இந்த இது இந்த இடத்துக்கிட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டெல்லாம் முடிச்சிருக்கிறேன். பசங்க செப்பல் கிடக்குது. அப்படியே எதுக்க பார்த்தீங்கன்னா வந்து நிலக்கதவு, எதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து கதவு கதவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி ஃபோட்டோ அந்த இடத்துக்கிட்ட வச்சுருக்கிறேன். அப்படியே உள்ளே போவோம். உள்ளே வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கலர் இருந்தது. அது வந்து ஒரு மாதிரியா அழுக்கு படிஞ்ச மாதிரி இருந்ததுனால வந்து லைட் ப்ளூ அடிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ஃபிட் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் வந்து இப்போ கலர் அடித்ததும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. முன்னையோட இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து கலர் அடிச்சிருக்கிறனால வந்து இந்த இடத்துல ஏசி ஃபிட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் டிவி, இது வந்து ஃப்ரீயாக கொடுத்த சேரு, இந்த பெட்ஷீட்டு, தலகாணி, பசங்களோட ஸ்கூல் பேக்கு. அப்புறம் வந்து இதுக்கு வந்து உரம் போய் மாற்றிட்டு வந்துட்டேன். பத்தலைன்னு சொன்னால் மாற்றிட்டு வந்துட்டு இது இந்த பக்கம் ஒரு பெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து கோத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அப்புறம் ஃபோட்டோஸு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. இதுலேயும் வந்து ட்ரெஸ்ஸு தான். ஏன்னா கொஞ்சம் ஏசி வரப்போ எல்லா கூலிங்கும் இழுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து ஜாமான், வெங்கல ஜாமான் கொஞ்சம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேர் இருக்குது. இது மீன், ஒரே ஒரு மீன் தான் இருக்குது, ஒயிட் கலர். பசங்களோட டிஃபன் பாக்ஸு ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னா கழுவி கவுத்துருவேன். அந்த இடத்துல வந்து பாத்திரத்தை வந்து வடக்கி கவுத்தோம்னா காலைல வந்து தேடிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது, ஒரே சத்தமாக இருக்குது. அதனால் பசங்களோட டிஃபன் பாக்ஸும் ஸ்நாக்ஸ் டப்பியெல்லாம் இங்கே வெளில கவுத்துட்டேன். இங்கே வந்து ஃபேனு ஃபேனுன்னு துடைக்கல. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பசங்களோட ஃபோட்டோ தான். இது வந்து காலண்டர். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. கடிகாரமும் இந்த இடத்துல வந்து வச்சாச்சு.
இங்கே வந்து இந்த சீப்பு, நம்மளோட சென்ட் பாட்டில், சீப்பு இதெல்லாம் இருக்குது. அப்படியே வந்து அங்கே உள்ள பீரோ வந்து இந்த இடத்துல வந்து மாற்றியாச்சு. ஏற்கனவே இருந்த இடத்துக்கே மறுபடியும் கொண்டு வந்தாச்சு. அப்புறம் இந்த ஏசியோட அட்டை பாக்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வச்சாச்சு. இந்த புது தலகாணி, கிரைண்டரு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தலகாணி, இந்த இது மாதிரி புது இதுலலாம் புது தலகாணி இருக்குது. பாய் இதெல்லாம் வந்து இந்த சைடு வச்சாச்சு. அட்டை பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து தேவைப்படும். நம்ம வீடு காலி பண்ணி வரப்போ கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதனால் வந்து டிவியோட அட்டை பாக்ஸு, இது வந்து எதுக்குள்ள அட்டை பாக்ஸுன்னு எனக்கு ஞாபகம் இல்லையே, பிரிட்ஜுக்குள்ளதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பிரிட்ஜுக்குள்ளது, அது வந்து ஏசிக்குள்ள அட்டை பாக்ஸு. இங்கே வந்து பீரோ வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இடத்துலையே தான் வந்து இருக்குது பிரிட்ஜு. இந்த இதுவும் அப்படியே எல்லாமே அப்படியே இருந்த இடமே தான் இருக்குது. கலர் மட்டும் அடிச்சிருக்கிறோம், அவ்வளோதான். பெயிண்ட். இது வந்து கிச்சன். இப்படி தான் நான் வச்சிருக்கிறேன் வீடு.
கிரைண்டரு.
கிரைண்டர் இந்த ஊருக்கு போகிறப்ப கிரைண்டரில் வந்து அரைக்கிறதில்ல. ஏன்னா எனக்கு இட்லி தோசை கண்டிப்பாக பிடிக்காது. பசங்களுக்கு எப்போயாச்சும் ஆசைப்பட்டால் மாவு வாங்கிட்டு வந்து நான் ஊற்றி கொடுத்துருவேன். எல்லாம் கொஞ்சமாக அரைச்சிடுவேன். இந்த இடத்துல என்ன என்ன பண்ணுறதுன்னா, இப்போ சாமி வைக்கிறது தான் எனக்கு இடம் இல்லை. ஒரு ஸ்டாண்டு வாங்கிட்டு வந்து அங்கே முன்னாடி ஃபிட் பண்ணலாம்னு இருக்கிறேன். வேறு எதெல்லாம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், வேறு என்ன வாங்கி வச்சா வீட்டுக்கு நல்லாயிருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் உள்ள இடத்துல தான் பாத்திரம் ஸ்டாண்டும் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது எண்ணெய் உப்பு ஜாடிங்கன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சாதம் சமைச்சிட்டேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்துமே சாதம் சமைச்சிட்டேன். ஏன்னா இட்லி தோசை வந்து நான் அடிக்கடி செய்ய மாட்டேன், சாதம் தான் சமைப்பேன். பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுப்பேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிக்கன் சிக்கன் கிரேவி வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே இன்னும் சாப்பிடல அவங்க. சிக்கன் கிரேவி வந்து கொஞ்சமாக வச்சுருக்கிறேன் பசங்களுக்காக. இன்றைக்கி வந்து சாதமும் சமைச்சிட்டேன், சிக்கன் கிரேவி வச்சுருக்கிறேன். இது வந்து பால், இனிமேல் தான் வந்து டீ போடணும். இவ்வளோ தான். இப்படி தான் எங்கள் வீட்டு கிச்சன் இருக்குது. இது வந்து கிச்சன், இது வந்து கிச்சனுக்குள்ளே ஜாமான் இருக்குது. இந்த பக்கம் வந்து கிச்சனுக்குள்ளே பாத்திரம் இருக்குது. இந்த பக்கம் அடுப்பு. அப்படியே காட்டுப்பா, இதை அப்படியே காமிச்சிட்டு அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் உள்ளது. இதுதான் இருக்குது, வேறு எதுவும் மாற்றுறது வழி இல்லை. வேறு என்ன வாங்கி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி தான் இருக்குது எங்கள் வீடு. அது நான் நல்லா வச்சுருக்கிறேனா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றிலும் எல்லாம் நிறையா வீடு இருக்குது. பசங்க பப்ளு எல்லாம் வந்து கீழே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படியை வாங்க காமிக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் இறைப்பு அதிகமாக இருக்கும். அது மேலே வந்து மூச்சு வாங்கும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் ச பப்ளாக இருக்கட்டும், சகாசம் இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், ஸ்பீடாக ஓடிடுவோம், ஸ்பீடாக மேலே ஏறி ஓடியாந்துருவோம். வேறு யாரும் வந்தால் கொஞ்சம் நேரம் மேலே ஏறிட்டு மூச்சு வாங்க கொஞ்சம் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்து போடுவாங்க. ஏன்னா படியில் வந்து ஏறி யாராலையும் வர முடியாது. பசங்களோட பசங்களோட யூனிஃபார்மு இந்த இருக்கு பாருங்க படி. இதுலேயே இப்படி இறங்கி இப்படியே வந்து இறங்கி இங்கே இறங்கி அடுத்த கட்டு இறங்கி அதுக்கு அடுத்தது கீழே போகணும். ஃபுல்லாக ஒரு நாலு படிக்கட்டு இருக்குது. இதேமாதிரி இதேமாரி சரத்துலேயே வந்து நாலு ப நாலு படிக்கட்டு இறங்கி தான் அப்புறம் கீழே போகணும்.
நாலு மாடி.
ச பப்ளோட சைக்கிள் தூரம் செட்டில் கிடக்கு. சகாசோட சைக்கிள் வந்து அங்கே எதுக்கு என்ட்ரன்ஸில் தான் கிடக்குது. பப்ளு எங்கன்னா போய் விளையாடுறான். பப்ளு என்ன பண்ணுற? செப்பல் போடாம
செப்பல் தூக்கி போடுங்க.
வாடி வா சாப்பிடலாம். பப்ள பாருங்க குட்டியாக வரோம். ம் வா வாப்பா. அப்படியே வெளில பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சுற்றி காமிச்சிட்டேன். இதுதான் இப்படி தான் இப்போதைக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், அந்த ஃபேன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேன். எப்படின்னா பப்ளுக்கு வந்து ஏசி போட்டாலும் சரி, எவ்வளோ கூலிங்காக இருந்தாலும் சரி, இந்த ஃபேன் போட்டுக்கிட்டு தூங்கினா மட்டும்தான் அவனுக்கு தூக்கம் வரும். அப்படி இல்லைன்னா எத்தனை மணியாக இருந்தாலும் அவன் ஏந்திரிச்சு அழுவான், அப்படியே நடப்பான், ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஃபேன் ஓடினாலும் இந்த மேலே ஃபேன் ஓடும், ஏசியை வந்து கொஞ்சம் நேரம் போட்டிருந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். மேலே ஃபேன் ஓடினா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்ளு வந்து கீழே படுக்க போட்டு இந்த தலைக்கு நேராக அவன் தலைக்கு நேராக அந்த ஃபேன் இருக்கும். அப்படி தான் அவன் நல்லா தூங்குவான். மெயினாக இதுக்காகவே நாங்கள் எங்கேயும் போய் தங்குறது கிடையாது. இப்போ எங்கள் வீட்டை வந்து சுற்றி காமிச்சிட்டேன். இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள பொருள். கலர் அடித்ததே நல்லா இருக்குதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.